வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. இட்லிமா இட்லி, சூடான இட்லி. 5 ரூபாய் இட்லிமா, 5 ரூபாய் இட்லி. இட்லி வாங்கினா கேசரி இலவசம். வாங்கம்மா வாங்க, இட்லி வாங்க வாங்க. இட்லிமா இட்லி, 5 ரூபாய் இட்லி. வாங்கம்மா வாங்க, 5 ரூபாய் இட்லி.
சரோஜா, நம்ம தினமும் இனி இட்லி மட்டுமே விற்காண்டா. நாளையில இருந்து ஒரு தோசைக்கல்லை போட்டு தோசை ஊத்துவோமா?
ஏக்கா ஊத்தலாம்க்கா. ஆனா வியாபாரம் முதல்ல நல்லா நடக்கணும்ல, ஆட்கள் வரணும்ல. ஆட்கள் வந்துட்டு தோசையும் கேட்டாங்கன்னா ஊத்திடலாம். ஏன் பூரி பொங்கல் கூட விற்கலாம். ஆட்கள் முதல்ல வரட்டக்கா, அதுக்கு பிறகு பார்ப்போம்.
வருவாவ சரோஜா, அதுக்காக தானே நோட்டீஸ் அடிச்சு ஊர் முழுக்க கொடுத்துருக்கு. இன்னைக்கு வருவாவே. சரோஜாக்கா.
வா செல்லம்மா.
ஏக்கா, நேத்து நாங்க பொருள் தந்தோம்ல, எங்களுக்கு இட்லி தாங்க.
ஆ சரி செல்லம்மா, எவ்வளோக்கு இட்லி கட்டணும்?
ஏக்கா, எங்களுக்கு ஆளுக்கு ஒரு பிளேட் இப்ப சாப்பிடுறதுக்கு தாங்கக்கா. நாங்க சாப்பிட்டுட்டே பிறகு வீட்டுக்கு வாங்கிட்டு போறோம். ஏக்கா, அப்படியே கேசரிய வச்சிருங்க.
ஷில்பா, இட்லி வாங்கினா கேசரி இலவசம் தான். கண்டிப்பா இட்லி வாங்கினாலே கேசரி வச்சு தான் தருவேன். ரெண்டு பேரும் உட்காருங்க, இட்லி எடுத்து வச்சு தாரேன். இந்தாங்க சாப்பிடுங்க.
ஏக்கா, இட்லி செம்ம டேஸ்டா இருக்குக்கா. அப்படியே செல்லம்மா. ஆமாக்கா, சூப்பரா இருக்கு. இந்த இட்லி டேஸ்டுக்காகவே எல்லாரும் வந்து வாங்குவா, பார்த்துட்டே இருங்க. ம் சரி செல்லம்மா. ஏக்கா, எனக்கு ஒரு 30 ரூபாய்க்கு இட்லி பார்சல் கட்டிருங்க. எனக்கு வெறும் ரெண்டே ரெண்டு இட்லி பார்சல் கட்டுங்க போதும். ஷில்பா, வெறும் ரெண்டே ரெண்டு இட்லியா? உங்க அம்மைக்கு அப்பாவுக்குலாம், நெட்டமாரிக்கு அவ புருஷனுக்கு அவ பிள்ளைக்கெல்லாம் வேண்டாமா? அவியலுக்கு வேணும்னா அவிய வந்து வாங்குவாவே. இது என் பிள்ளைக்கு மட்டும்தான், ரெண்டே ரெண்டு இட்லி பார்சல் கட்டுங்க போதும். ஏக்கா, பார்சல் அப்புறம் நாங்க சாப்பிட்டது போக எவ்வளவு வருதுன்னு கணக்கு பண்ணி சொல்லுங்கக்கா. நேத்து நாங்க 200 ரூபாய்க்கு பருப்பு கொடுத்துருக்கோம். ஆ சரி செல்லுமா, சாப்பிடுங்க, நாங்க கணக்கு பார்த்து சொல்லியோம். ஏக்கா, ஒரு இட்லி எவ்வளவு?
5 ரூபா தான். அதான் எல்லாத்தையும் நேத்து நோட்டீஸ்ல தெளிவா அடிச்சிருந்தோம்ல, படிச்சு பார்க்கலையோ? இங்கேயும் போர்டுல எழுதி போட்டுக்குவார்.
படிச்சு பார்த்தேன், இருந்தாலும் கேட்டுக்கிட்டேன். சாப்பிட்ட பிறகு 10 ரூபா 15 ரூபான்னு சொல்லக்கூடாதுல்ல. எனக்கு ஒரு பிளேட் இட்லி கொடுங்க.
சரோஜா, எனக்கு ஒரு பிளேட் இட்லி கொடு.
ஆ சரிக்கா, ரெண்டு பேரும் உட்காருங்க, தாரேன்.
சூர்யா, இன்னும் 4 நாள்ல நிச்சயம் சூர்யா. ஏதாவது ஒண்ணு பண்ணு சூர்யா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நிச்சயம் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் கல்யாணம் நடந்துரும். யார் என்ன பண்ணாலும் ஸ்டாப் பண்ணவே முடியாது சூர்யா. நிச்சயத்தை நடக்க கூடாது சூர்யா, எப்படியாவது ஸ்டாப் பண்ணு சூர்யா.
அனு, நானும் அதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அனு. கவலைப்படாத, கண்டிப்பா நான் நிச்சயத்துக்கு வருவேன். நிச்சயம் கண்டிப்பா நின்றும்.
எப்படி சூர்யா?
எப்படின்லாம் இப்ப என்னால சொல்ல முடியல அனு. ஆனா எப்படியாவது கண்டிப்பா நிறுத்திடுவேன்.
அந்த மாப்பிள்ளை தான் சுத்தமா நம்பவே இல்லைன்னு சொன்னல சூர்யா. என்ன ஆனாலும் பரவாயில்ல, கல்யாணம் நடக்கும் தானே சொன்னாமே.
அவன் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், நிச்சயம் நடக்கக்கூடாது அவ்வளவுதானே உனக்கு. நான் கண்டிப்பா அந்த நிச்சயத்தை நிறுத்துவேன் அனு.
சூர்யா, எங்க அம்மாக்கு மட்டும் எதுவும் தெரியக்கூடாது. தெரிஞ்சா அதுக்கு பிறகு அவ்வளவுதான், நீ வெளியவே விட மாட்டாங்க. இப்படி காலேஜ் கூட அனுப்ப மாட்டாங்க சூர்யா. அதோட நான் வீட்லயே இருக்க வேண்டியதா. என்னால வந்து உன்னை பார்க்கவும் முடியாது.
உங்க அம்மாக்கு தெரியாம இந்த நிச்சயத்தை எப்படி நிறுத்துறது அனு?
சூர்யா, நம்ம காதலிக்கிறோன்னு அம்மாக்கு தெரிய வேண்டாம். தெரிஞ்சா கோவப்படுவாங்க சூர்யா. அப்புறம் என்னை இந்த ஊர்லயே இருக்க விட மாட்டாங்க. அதுக்கு தான் சொல்றேன், வேற ஏதாவது சொல்லி ஸ்டாப் பண்ணு சூர்யா.
ம் சரி அனு, என்னால முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது பண்றேன்.
என்ன சூர்யா பண்ணுவ?
அதெல்லாம் இப்ப சொல்ல முடியாது அனு.
எனக்கு இந்த நிச்சயம் மட்டும் நடக்கவே கூடாது. எப்படியாவது இந்த நிச்சயம் ஸ்டாப் ஆகணும்.
சரி அனு, அதே நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. நீ இப்படி உம்முன்னு இருந்தீன்னா உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு டவுட் வந்துடும்.
ஏற்கனவே இந்த மாப்பிள்ளைய எனக்கும் பிடிக்கலன்னு சொல்லியாச்சு, எங்க அப்பாவுக்கும் பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. எங்க அம்மா தான் பிடிவாதமா இருக்காங்க, எப்படியாவது கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும்னு. எங்க யாருக்குமே பிடிக்கல சூர்யா.
ம் சரி அனு, நீ சொல்றது எனக்கு புரியுது. கண்டிப்பா நிச்சயம் நின்றோம். அப்புறம் ஒரு விஷயம், எங்க அம்மா இட்லி கடை ஓபன் பண்ணிருக்காங்க, உனக்கு தெரியுமா?
என்னது, அத்தை இட்லி கடை ஓபன் பண்ணிருக்காங்களா?
ஆமா அனு.
எனக்கு தெரியாது சூர்யா, என்கிட்ட சொல்லவே இல்லை.
இப்பதான் அனு, தீபாவளிக்கு அப்புறமா தான் இட்லி கடை ஓபன் பண்ணிருக்காங்க.
தீபாவளிக்கு கூட நான் உங்க வீட்டுக்கு வந்தேனே, என்கிட்ட சொல்லவே இல்லை.
அதுக்கப்புறம் தான் ஓபன் பண்ணிருக்காங்க அனு. அம்மா உங்ககிட்ட சொல்ல மறந்துருப்பாங்க, அதான் நான் இப்ப சொல்லிட்டேன்ல.
சூர்யா, எனக்கும் அத்தை கடையில இட்லி சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு சூர்யா. நானும் இட்லி கடைக்கு வரட்டுமா?
அனு, இப்ப போனா இட்லி கடை இருக்காது. காலையில மட்டும்தான் இட்லி, அதுக்கப்புறம் கிடையாது.
ஈவினிங்லாம் எதுவுமே போடலையா சூர்யா?
இல்ல அனு, இதுக்கே சரியா வியாபாரம் இல்லைன்னு சொன்னாங்க. அதனால நோட்டீஸ்லாம் அடிச்சு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு தான் கொஞ்சம் பரவாயில்லாம வியாபாரம் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் ஆபீஸ் கிளம்பிட்டேன். இப்போ உன்னை பாக்குறதுக்காக இங்க வந்துட்டேன். இனி வீட்டுக்கு போனாதான் தெரியும் எந்த அளவுக்கு வியாபாரம் நடந்துச்சுன்னு.
சூர்யா, அப்ப நாளைக்கு காலையில நான் அத்தை கடையில வந்து டிஃபன் சாப்பிடட்டுமா?
ம் வா அனு. ஆனா காலையில எப்படி உன்னால வர முடியும்? அதான் உங்க வீட்டுல இட்லி சாப்பிட்டுருவல்ல.
காலையில அப்பா தான் என்னைய கார்ல கூட்டிட்டு வருவாங்க. அப்போ அப்பா கிட்ட சொல்லி இந்த கடையில இட்லி நல்லா இருக்கும்னு கூட்டிட்டு வந்துடுறேன்.
உங்க அப்பா எங்க அம்மா பார்த்தா?
பார்க்கட்டும், அவங்க தங்கச்சி தானே, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எங்க அப்பாவை சமாளிச்சிடலாம் சூர்யா. ஆனா எங்க அம்மாவை சமாளிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம்.
அப்படியா அனு?
ஆமா சூர்யா, அம்மா தான் எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப பிடிவாதமா இருக்காங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கண்டிஷன் பண்றாங்க. ஏன் அப்பாவை கூட்டிட்டு எங்கேயாவது வெளியே போறேன்னு சொன்னா கூட அது கூட திட்டுறாங்க. எங்கேயுமே போகக்கூடாது, வீட்லயே இருன்னு சொல்றாங்க சூர்யா. காலேஜ் காலேஜ் விட்டா வீடு, அவ்வளோதான். அதுக்கு மேலே எங்கேயுமே அனுப்ப மாட்டாங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம எங்க வேணாலும் போலாம் அனு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம்.
ம் சரி சூர்யா.
ஆமா, நீ காலையில எங்க சாப்பிட்ட? உங்க அம்மா கடையில சாப்பிட்டியா இல்லைன்னா வீட்ல சாப்பிட்டியா?
அனு, அம்மா வீட்டுல டிஃபன் செய்யறது இல்லல்ல, கடையில தானே செய்யறாங்க, அதனால கடையிலே சாப்பிட்டுருவேன்.
சரி சூர்யா, அப்படின்னா நாளைக்கு நான் வர டைமுக்கு நீயும் வா. ரெண்டு பேரும் ஒண்ணா இட்லி கடையில இட்லி வாங்கி சாப்பிடலாம். <laughs> நல்லா இருக்கும்ல. நம்ம கடையில நம்மளே இட்லி வாங்கி சாப்பிட போறோம்.
ஆமா அனு, ஆல்ரெடி நான் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். நீ தான் நாளைக்கு புதுசா சாப்பிட போற.
அத்தை செய்யறது எல்லாமே டேஸ்டா தான் இருக்கு சூர்யா. உங்க வீட்டுக்கு வரும்போது எனக்கு சமைச்சு தந்திருக்காங்கல்ல, எல்லாமே சூப்பரா தான் இருக்கும்.
ஆமா அனு, இட்லி சட்னி கூட ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இன்னைக்கு இட்லி கூட கேசரியும் பண்ணி தந்தாங்க, அதுவும் ரொம்ப நல்லா இருந்து.
அப்படியா? இட்லி கூட கேசரி பண்ணி தந்தாங்களா? சூப்பரா இருக்கும்ல, எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி, அப்படின்னா நாளைக்கு 8 மணிக்கு கரெக்டா வந்துரு, நம்ம அங்கேயே சாப்பிட்டுலாம்.
சரி சூர்யா.
அனு, என்ன இதெல்லாம்? இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? யார் இவன்? இவன் கூட உனக்கு என்ன பேச்சு?
அத்தை.
ஏய் போய மூடு. யாருக்கு யார் அத்தை? அனு, என்ன கன்றாவி இதெல்லாம்? உன்னை காலேஜுக்கு இதுக்கு தான் அனுப்பணும்? நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? வா என் கூட.
அம்மா,
நீ எதுவும் பேச வேண்டாம், வா என் கூட.
அத்தை, அனு.
ஏய், யாருக்கு யார் அத்தை? என்னை அத்தைனி கூட உனக்கு என்ன உரிமை இருக்கு? அந்த உறவெல்லாம் முறிஞ்சு ரொம்ப நாளாச்சு. இப்ப என் மகட்ட வந்து புதுசா உறவு முறையை தொடங்கிட்டு இருக்கியோ? உன் அம்மா சொல்லி அனுப்புனாலோ?
அத்தை, எதுக்காக இப்படி பேசுறீங்க?
ஏய், உன்னை அத்தைன்னு சொல்லாதேனே. அனு, வானே.
அம்மா,
நீ காலேஜுக்கு இதுக்கு தான் வரியோ? இதுக்கு தான் காலேஜுக்கு போக வேண்டாம் போக வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். எல்லாத்துக்கும் உங்க அப்பா தான் காரணம். வா, வீட்டுக்கு போய் வச்சுக்கிட்டே உன்னைய.
ச்சே, எது நடக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தோனோ அது நடந்துருச்சே. இப்ப என்ன பண்றது? அனுவை இனி காலேஜுக்கு அனுப்புவாங்களா மாட்டாங்களா? அத்தை ரொம்ப கோவமா போறாங்களே. இனி அனுவை அப்படின்னா பார்க்கவே முடியாதா? ச்சே, கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்பவே அனுப்பி விட்டுருக்கலாம். அனுதான் ரொம்ப நேரம் பேசிட்டே நின்னுட்டா. மாமா வந்திருந்தா பிரச்சனையா இருக்காது. இன்னைக்கு பார்த்து அத்தை வந்திருக்காங்க. இப்ப என்ன பண்றது?
எவ்வளவு தைரியம் தான் அவன் கூட நின்று பேசிட்டு இருப்பா. உன்னைய இதுக்காக தான் காலேஜுக்கு அனுப்பணுமா? உனக்கு அசிங்கமா இல்ல? யார் அவன் உனக்கு? பிச்சைக்காரி பெத்த மவன். அவன் கூட உனக்கு என்ன பேச்சு? நானே அவன் வேண்டான்னு ஒதுக்கி வச்சிருக்கேன். நீ போய் உறவாடிட்டு இருக்கியோ? சை, அழுகுறத நிறுத்து. உனக்கெல்லாம் அழுகுறதுக்கு தகுதியே இல்லை. யார் கூட பேசணும் யார் கூட பேசக்கூடாதுன்னு உனக்கு விவஸ்தை இல்லையோ? இதுக்கு தான் காலேஜுக்கு போக வேண்டாம் போக வேண்டாம்னு எவ்வளவா சொன்னேன். நீயும் கேட்கல, உங்க அப்பாவும் கேட்கல. இவனை உனக்கு எப்படி தெரியும்? எவ்வளவு நாளா பழக்கம்? அழாம வாயை திறந்து பதில் சொல்லு. காலேஜ்ல ஒரு பிள்ளைகள் இல்ல, எல்லாம் வெளியே போயிட்டு நீனும் அவனை மட்டும் நின்று சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கிய. அப்படி என்ன பேச்சு? அவன் கூட என்ன பேச்சுன்னு கேட்டேன். அழாம பதில் சொல்லு. அப்படி என்ன உறவு?
அனுமா,
அப்பா.
என்னாச்சுமா, ஏன் அழுதுட்டு இருக்கா? அம்மா எதுவும் சொன்னாலோ? ராணி என்னாச்சு, பிள்ளைய அடிச்சியோ?
இவ செஞ்ச காரியத்துக்கு அடிச்சு பல்லுகளெல்லாம் கழட்டி இருக்கணும். என்ன எதுவும் செய்யாம இருக்கேனே நீ சந்தோஷப்படுங்க.
எதுக்கு ராணி இப்படி பேசுறா? பிள்ளை அப்படி என்ன தப்பு செஞ்சுட்டா? வர வர உனக்கு கொஞ்சம் கூட பொறுமையே இல்லாம போச்சு ராணி. அனு அப்படி என்ன பண்ணிட்டான்னு இப்படி பேசிட்டு இருக்கா?
என்ன பண்ணிட்டாளா? என்ன இதுக்கு மேல என்ன பண்ணணும்? நம்ம குடும்ப கௌரவத்தையே கெடுத்துட்டு வந்திருக்கா.
அப்படி என்ன பண்ணிட்டா ராணி, எதுக்கு இப்படி பேசுறா?
உங்க தங்கச்சி மகன் இருக்கான்ல, அந்த ஒண்ணும் இல்லாதவன், அவன் கூட நின்னு சிரிச்சு சிரிச்சு காலேஜ்ல பேசிட்டு நின்னான். இன்னைக்கு நான் கூட பண்ணதுனால தான் எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிருக்கு. இல்லைன்னா எதுவுமே தெரியாம போயிருக்கும். அப்படி என்ன உறவு இவளுக்கு அவன் கூட? எதுக்காக அவன் கூட அவ்வளவு நேரம் நின்னு பேசணும்?
ராணி, என் தங்கச்சி மகன் கூட பேசதானே செஞ்சா, இதுல என்ன தப்பு இருக்கு ராணி?
என்னது என்ன தப்பு இருக்கா? இவ செஞ்சது உங்களுக்கு தப்பா தெரியலையோ? இவ காலேஜ்ல படிக்க அவன் எதுக்கு அங்க வந்தான்?
அவனும் அதே காலேஜ்ல தான் படிக்கிறான் ராணி.
அதானே நீங்க சப்போர்ட் பண்ணி கொண்டு போய் சேர்க்கும் போதே எனக்கு டவுட் ஆச்சு. அவன் கூட பழகுக்காக தான் அங்க கொண்டு சேர்த்திருக்கே போல.
ராணி, இந்த மாதிரிலாம் பேசாத. நான் பிள்ளைய கொண்டு போய் சேர்த்த அன்னைக்கு தான் எனக்கே தெரியும் அவனும் அந்த காலேஜ்ல சேர்ந்திருக்கான்னு. சும்மா இப்படி எல்லாம் பேசாத ராணி. இப்போ இதுக்காக நீ பிள்ளைய அடிச்சியோ? இது ஒரு விஷயமே இல்ல. கூட படிக்கிற பசங்க கூட பேசுறது சகஜம் தானே.
என்னது சகஜமா? நான் இவளை யார் கூடயும் பேசக்கூடாது, யாரையும் ஃப்ரெண்டு பிடிக்க கூடாதுன்னு சொல்லி தான் சேர்த்திருந்தேன். ஆனா இவ எனக்கு எதிரி அந்த சரோஜா, அவ மகன் கூட நின்னு சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கா. இதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல.
அவங்க சும்மா ஃப்ரெண்ட்லியா பேசிக்கிறாங்க ராணி, அவ்வளவுதான். காலேஜ் நான் சேர்த்து விட போனேன்ல, அன்னைக்குதான் அவன் அங்க காலேஜுக்கு வந்திருந்தான். என்னைய பார்த்த உடனே மாமான்னு பேசினான். அப்பதான் அணுவுக்கு நான் சொன்னேன் இது உங்க அத்தை மகன்னு. அப்பத்துல இருந்துதான் ரெண்டு பேரும் பேசிப்பாங்க ராணி. இதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன தப்பு இருக்கா? ஏன் உங்களுக்கு தப்பா தெரியலையோ? எனக்கு இவ பண்றதுல முதல் தப்பு, முக்கியமான தப்பு இதுதான். இதுக்காக தான் இவளை காலேஜில் சேர்க்க வேண்டாம் சேர்க்க வேண்டாம்னு சொன்னேன். நீங்க என் வார்த்தை ஒரு வார்த்தை கேட்டீங்களா? இந்த மாதிரி ஏதாவது வந்து நிக்கங்கிறதுனால தான் காலேஜ் சேர்க்க வேண்டாம்னு சொன்னேன். நான் நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு. இதுக்கு மேல இவ அந்த காலேஜ் பக்கம் போக கூடாது, இனி படிக்கவும் வேண்டாம்.
ராணி, இது ஒரு சின்ன விஷயம், எதுக்காக நீ இதுக்கெல்லாம் இப்படி பேசுறா? பிள்ளை படிப்பு தான் முக்கியம். அவ யார் கூட பேசுனா என்ன? ஒரு காலேஜ்னா யார் வேணாலும் சேருவாங்க, யார் கூட வேணாலும் பேசுவாங்க பிள்ளைகளு. இதுக்காகலாம் காலேஜுக்கு போக கூடாது, படிக்க கூடாதுன்னு சொல்லக்கூடாது ராணி. நீ பேசுறதே முட்டாத்தனமா இருக்கு. இந்த மாதிரி உங்க அப்பா அம்மா நினைச்சிருந்தா நீ படிச்சிருக்கவே முடியாது. நீ ஒழுங்கா தானே படிச்சுட்டு வந்தா, எதுக்காக நீ பிள்ளைகள மட்டும் சந்தேகப்படுறா? இத்தனை வருஷம் கழிச்சு பிள்ளை இப்பதான் நம்ம கூட இருக்கா. ஏன் ராணி அவளை ஓயாம அழ வைக்கிறா? அவளுக்கு கல்யாணத்துல இஷ்டமே இல்லை. நீ சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் கல்யாணம் பண்றதுக்கே சம்மதிச்சா. இப்போ காலேஜுக்கு போறதுதான் அவளுக்கு பிடிச்சிருக்கு. அதையும் வேண்டாம் வீட்லயே இருந்து சொன்னா என்ன அர்த்தம் ராணி? அதெல்லாம் காலேஜுக்கு போறதெல்லாம் நிறுத்த வேண்டாம், போயிட்டு வரட்டும்.
இங்க பாருங்க, இவ காலேஜுக்கு போக கூடாது.
இதுக்கு மேல இவ காலேஜுக்கு போனா தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் தான் வரும். இந்த விஷயத்துக்காக தான் இவளை நான் காலேஜுக்கே அனுப்பக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்க தான் என் பேச்ச ஒரு பேச்சு கேட்டது கிடையாது. மகா என்ன சொல்றாலோ அதுபடி ஆட வேண்டியது. இப்போ என்ன நடந்திருக்குன்னு பாருங்க.
அப்படி என்ன தப்பா நடந்துருச்சு ராணி? எனக்கு ஒன்னும் தப்பா தெரியல. என் தங்கச்சி மகன் கூட நின்னு பேசிட்டு இருந்திருக்கா, அவ்வளவுதானே. அது என்ன அவ்வளவு பெரிய தப்பா? அவன் கரஸ்ல படிக்கிறான், இவ ரெகுலரா போயிட்டு இருக்கா. அதனால ஏதாவது டவுட் கூட கேட்டிருக்கலாம். அவனே வாரத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவை தான் காலேஜ் பக்கமே வாரா ராணி. தினமெல்லாம் வர்றது கிடையாது. அவன் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கானா. சும்மா அவனை வச்சுட்டு நம்ம பிள்ளைய சந்தேகப்படாத. நம்ம பிள்ளைய பத்தி உனக்கு தெரியாதோ? தெரிஞ்சவராச்சேன்னு சும்மா நின்னு பேசிட்டு இருந்திருப்பா. அதுக்காகலாம் இப்படி பிள்ளைய சந்தேகப்படக்கூடாது ராணி. பாரு அவ எப்படி அழுதுட்டு இருக்கா பாரு. காலேஜ் போயிட்டு வரட்டும், நான் பாத்துக்கிறேன்.
நீங்க என்னத்த பாப்பீங்க? காலேஜ்ல போய் உட்காந்து பாப்பீங்களோ? இதுக்கு மேல இவ காலேஜுக்கு போக கூடாது. இவ போறதுல எனக்கு இஷ்டமா இல்ல. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் புருஷன் கூட போய் காலேஜ் படிக்கட்டும்.
ராணி, ஒரு வருஷம் படிப்பு வேஸ்டா போயிடும் ராணி. கல்யாணம் முடிச்ச பிறகு வெளிநாட்டு கூட்டிட்டு போயிருவாங்க. அது வரைக்கும் ஒழுங்கா படிக்கட்டும் பிள்ளை. இந்த வருஷம் படிப்பை முடிச்சுட்டானா அடுத்த வருஷம் கூட அங்க போய் படிச்சுப்பா. பிள்ளையோட படிப்பு மட்டும் கெடுக்காத. படிப்பு எவ்வளவு முக்கியம்னு உனக்கு தெரியாதா?
இங்க பாருங்க, நான் சொன்னா சொன்னதுதான். இவ இனி காலேஜ் பக்கமே போக கூடாது. அந்த சரோஜா வேணும்லே மகன் அந்த காலேஜ்ல சேர்த்து விட்டுருக்கா.
இல்ல ராணி, நாங்க போன அன்னைக்கு தான் அந்த பையனும் வந்தான்னு சொல்றேன்ல.
உங்க அம்மா தான் தினமும் இங்க வந்துட்டு போறவல்ல, உங்க அம்மா சொல்லியிருப்பாவ. அதனால தான் அவன் அங்க வந்து சேர்ந்திருப்பான். எல்லாம் அந்த சரோஜாவோட திட்டம் தான். அவ தான் மகனை என் பிள்ளை கூட பழக விடறதுக்காகவே சேர்த்திருப்பா. உங்களுக்கு உங்க தங்கச்சி பத்தி என்ன எதுவும் தெரியல.
அத்தெல்லாம் ஒன்றும் அந்த மாதிரி கிடையாது.
என்னது அத்தையா? யார் உனக்கு அத்தை? அத்தைன்னு சொன்னீங்கன்னா பல்ல கழட்டி கையில தந்துருவேன். என்ன இதெல்லாம்? நீங்க இவளுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தீங்களோ?
பாசம் சொல்லி கொடுத்து வர்றது இல்ல ராணி, அதெல்லாம் தானா வர்றது, ரத்த பாசம்.
இங்க பாருங்க, இந்த பாசம் பாயாசம் ரத்தம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். இவ இதுக்கு மேல காலேஜுக்கு போக கூடாது. அத்தையும் அத்தை, அவளை இவ பார்த்தது கூட இல்ல. அத்தையா என்ன உறவு முறை கொண்டாடுறீங்களா? உறவு முறை ஆடு பகை குட்டி உறவோ?
இல்ல ராணி, என் தங்கச்சி அப்படி கிடையாதுன்னு சொல்றாவ, அவ்வளவுதான். நான் சொல்றேன்ல அந்த மாதிரி அவ சொல்றா.
இதெல்லாம் சரியில்லை. இங்க பாரு அனு, இதுக்கு மேல நீ காலேஜுக்கு போக கூடாது. அவ்வளவுதான். இதுக்கு மேல நான் சொல்ல ஒண்ணும் இல்லை.
அனுமா என்னாச்சுமா? அழாதம்மா, அப்பாட்ட சொல்லு.
எப்பா காலேஜ் விட்ட பிறகு மச்சான் வந்தாங்களா, அவங்க கூட பேசிட்டு இருந்தேன்ப்பா. சும்மா சாதாரணமா தான் நின்று நானும் அவரும் பேசிக்கிட்டு இருந்தோம். அம்மா அதுக்குள்ள அங்க இருந்து தர தரன்னு இழுத்து கூட்டிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து ஏசிட்டே இருக்காங்கப்பா. காலேஜுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. இன்னும் 2 மாசத்துல எக்ஸாம் வருது. அம்மாட்ட சொல்லுங்கப்பா, காலேஜுக்கு விட சொல்லுங்கப்பா.
சரிம்மா, உங்க அம்மாட்ட நான் பேசுறேன், அழாத.